அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது மே 25ஆம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா மே 25ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மூன்று முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருக்கும். அதாவது சனி பகவான், குரு பகவான் மற்றும் ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷராசிக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே சனி பகவானால் ஏழரை சனியில் சனியுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய தங்களுக்கு குரு பகவானினுடைய பார்வையும் ராகு கேதுவுடைய பெயர்ச்சியும் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட்ட அவமானத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பெயர்ச்சி தங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் சிதறடிக்கப்படக்கூடிய சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான பதிலடி யார் யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படிங்கிறத பற்றியும், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான பலன்கள் மற்ற கிரகங்களின் வாயிலாக எப்படி கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் மேஷராசி அன்பர்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மேஷராசி இருக்காங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக மாற்றம், கிரகங்களினுடைய அமைப்பை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து அதாவது மே மாதம் 25ஆம் தேதிக்கு மேலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரவேண்டிய சூழ்ச்சிகளில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களால் தவிர்க்க முடியும். அதை வராமல் பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்றுங்க. ஆரோக்கியத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தை காட்ட வேண்டாம். அதே போல் கூடுமான வரைக்கும் செலவை இந்த காலகட்டத்தில் குறைச்சி கொள்ளுங்க. சேமிப்பை அதிகரிக்க வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் நிதி பற்றாக்குறை வந்துடும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கப்பெறும். மாணவர்கள் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலையிலையும் வியாபாரத்திலையும் கவனக்குறைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. எதிரிகளை நண்பர்களாக மாற்றக்கூடிய சூட்சம வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. எதற்கும் முட்டி மோதி கொண்டு நிற்க வேண்டாம். அதே போல் கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி தங்களுடைய வியாபாரம் வேலையெல்லாம் நீங்கள் நினைச்சதை விட நல்லபடியாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சிரமம் பார்க்காம எல்லா வேலையையும் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே முடிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க.
அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பணிக்கும் ரொம்ப நல்லது. அதே சமயம் மூன்றாவது நபர்களை முழுசாக நம்ப வேண்டாம். அவர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனையில சிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். குடும்ப விவகாரங்களை வெளி ஆட்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீங்க. அதிலும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ இல்லை மற்ற விஷயங்களை பற்றியோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே போல் வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வீண் விரய செலவுகளும் உருவாகலாம், சுப செலவுகளும் ஏற்படலாம், ஆடம்பர செலவுகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். சொந்த பந்தங்களோடு அடிக்கடி சண்டை போட வேண்டாம். விட்டு கொடுத்து நடந்தீங்க அப்படின்னா நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மன நிம்மதி கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் நினைத்ததை விட நன்றாகவே செல்லும். கை நிறைய லாபம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பொன்பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறும். நீங்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் காதல் கைகூடும். வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். சொல்லவே வேண்டாம், வேலை வியாபாரத்திலையும் நீங்கள் படு சுட்டியாக காணப்படுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய சுப கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு நற்பலன்களையும் வழங்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தோடு வெளியூருக்கு பயணங்கள் செய்ய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி வருமானம் சீர்படலாம். கடன் சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தேவையற்ற நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்துடுவீங்க. மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு ஆரம்பிக்கோங்க. புதுசாக செய்ய வேண்டிய வேலையிலையும் நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. புது முயற்சிகளை தற்போது மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவும் படுத்தலாம். வங்கி கடனுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான பலன் இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும். நல்லதே நடக்கும். எதையும் நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் நிறைய நேரம் கைபேசி பார்க்காதீங்க. அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்கையும் நுழைக்காதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அதே சமயம் ஒரு கலக்கலான ஒரு காலமாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ போல் இல்லை ஒரு ஹீரோயின் போல் வலம் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் சென்ற இடம் எல்லாம் புகழ் பெயர் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பார்க்கும்போதே ஒரு வசீகரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய பேச்சில் ஒரு அழகு இருக்கும். தங்களுடைய தனித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் தான் நம்பர் 1. கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தீங்க அப்படின்னா ஜம் ஜம் அப்படின்னு எல்லா வேலைகளும் படபடன்னு நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் நீங்கள் கொஞ்சம் வந்து செலவுகள் விஷயத்தில் அதிகமான ஒரு எண்ணத்தை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதாவது செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உடனே பயப்பட வேண்டாம். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பட்சத்தில் பிள்ளைகள் அனுசரித்து சென்றால் நிச்சயம் நன்மை நடக்க வாய்ப்புகளும் இருக்கு. நீண்ட தூர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. வேலையில தங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயமும் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் தங்களுக்கு இருக்கணும். வியாபாரத்திலையும் அனுசரணையாக இருக்கணும். பெண்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நிதானம் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் விருந்தாளிகளுடைய வருகை இருக்கிறதுனால சுப செலவு அது உண்டாக்குங்க. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அப்படின்னு ஒருவருக்கொருவர் நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை நாள் தவறாக புரிந்து கொண்ட விஷயங்களை எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக புரிந்து கொள்வீங்க. தங்களுடைய அறியாமையும் நீங்க பெறும். வேலையில எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் தங்களுக்கு கெடுதல் நினைப்பவர்களும் நல்லதையே நினைப்பாங்க. ஆச்சரியத்தை அடக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த காலம் பயணம் செய்ய தயாராகி கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பயணங்களின் போது கொஞ்சம் திட்டமிடல் அப்படிங்கிறதும் உஷாராக கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நாட்டில் இந்த காலகட்டத்தில் வந்து வெளிநாட்டில் வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மனதிற்கு பிடிச்ச வேலை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிக்கான வெற்றியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்குளிர பார்ப்பீங்க அப்படின்னும் சொல்லலாம். பெரிய தொழிலதிபராக சின்ன பிள்ளையார் சுழி போட புது வேலையை ஆரம்பிங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் நிச்சயம் இந்த காலம் பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எதை நினைச்சும் நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக செயல்பட பாருங்க. ஆனால் வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் போது தலைகணம் அப்படிங்கிறது வரக்கூடாது. அந்த விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்க பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் இருக்கணும். டாக்குமெண்ட்டு படிக்காம எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு ஆவணத்திலையும் வந்து கையெழுத்து போட வேண்டாம். அதே மாதிரி இந்த காலம் ஓரளவுக்கு ஏற்ற இறக்கத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் கூட நீங்கள் சுறுசுறுப்பாக வேலை செய்வது போல இருப்பீங்க. அதே மாதிரி சுறுசுறுப்பாக வேலை செய்வது போலத்தான் இருக்கும். ஆனாலும் ஒரு வேலையும் நடக்காது, நடக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம் மற்றொரு புறம் உங்களுடைய மனதையும் ஆட்கொள்ளலாம். அதனால கொஞ்சம் வந்து பார்த்து பார்த்து நடந்துக்கோங்க. வருமானம் வந்தது போல தான் இருக்கும், ஆனால் கையில் வந்து பணம் தங்காது. என்னடா இது அப்படின்னு ஒரு சிந்தனையில் தங்களுடைய நாட்கள் கடக்கவும் ஆரம்பிக்கலாம். அதற்காக நீங்கள் வந்து சோர்ந்தோ இல்லை கவலையோ பட வேண்டாம், துவண்டு போகவும் கூடாது. மன தைரியத்தோடு செயல்பட்டு பாருங்க. கடவுள் தங்கள் பக்கம் நிச்சயம் இருக்கிறார். எல்லா வேலையிலையுமே ஒரு பிளான், ஒரு திட்டமிடல் இருந்தால் இந்த நேரத்திற்குள்ள இந்த வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னு மனதிற்குள்ள ஒரு திட்டமிடல், ஒரு பிளான் போட்டீங்க அப்படின்னா அதன்படி கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை தங்களுக்கு சப்போர்ட்டாக எப்பவுமே இருப்பாங்க. அது பெரிய யானை பலத்தையே தங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வேலைகளினுடைய ஆரம்பம் வந்து அதிகமாகவே இருக்கும். அதாவது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் தேடி நிறைய புது பொறுப்புகள் வந்து குவியும் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்வதற்கு நேரமே இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கும். காலில் பம்பரம் கட்டி கொள்ள வேண்டும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பொறுப்புகளை சுமந்து கொண்டு வேலையை பரபரன் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூட நேரம் இருக்காது, தண்ணீர் குடிக்க கூட நேரம் இருக்காது அப்படின்னு ஓடிக்கொண்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் ஆரோக்கியத்துலேயும் ஒரு கண் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஓடுவதற்கும் தெம்பு இருக்காது. பிள்ளைகளையும் மனைவியையும் மறந்துவிடக்கூடாது. இல்லை அப்படின்னா குடும்பத்தில் குழப்பம் வந்துடும். கொஞ்சம் இறை வழிபாடு செய்ய பாருங்க. அதற்கென கொஞ்சம் நேரத்தையும் ஒதுக்குங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நீங்கள் நினைச்சா நிச்சயம் முடியுங்க. தினமும் அனுமனை வழிபாடு பண்ணுங்க. அனைத்து நன்மைகளும் தங்களுக்கு ஏற்படுங்க.